Double bicep stretch.
இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. உங்க பாதம் கிளம்ப போகுது. உடனே வந்து நீங்களும் வாங்கிட்டு போங்க. ஃப்ரெஷ்ஷான ஜவ்வு திராட்சை நீங்களும் வாங்குங்க. நாக்குக்கு சுவையான திராட்சை
லெக்கை புடி, லெக்கை புடி, நல்லா புடி. திருப்பு காலை லைட்டா.
நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க. அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க.
ஆப்பை புடி, வயித்தை புடி.
நேரடியாக மொத்தமாக நாங்கள் கொண்டு இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு
ரிலாக்ஸ். ஃப்ரண்ட் விங்ஸ்.
ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய டபுள் திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க.
இழுத்துட்டே இருக்க, நிறுத்து, பொறுமையா செய்ய.
இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க.
செஸ்ட்டு நிமித்து.
இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு எங்க போனாலும் வாங்கவே முடியாதுங்க.
லெக்கை புடி, லெக்கை பிடிக்கல நீ இன்னைக்கு போச்ச, லெக்கை பிடிக்கல.
உடனே நீங்களும் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான திராட்சைங்க.
Relax.
அஞ்சாறு தோசையே ருசி தரக்கூடிய திராட்சைங்க டபுள் திராட்சை.
Third pose, side chest.
ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா. அரை கிலோ ஜவ்வு திராட்சை இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. என்ன இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு தராங்களே அப்படின்னு யோசனையே பண்ணாதீங்க. டேஸ்டா நல்லா இருக்குமா இருக்காதான்னு
ஒட்டு, உடம்பு ஒட்டி வை. கையை ஏன் வெளியில இருக்குது?
ஒரு பழத்தை சாப்பிட்டு பாருங்க, ருசிப்பான திராட்சைங்க.
இழு, கையை உடம்பு ஒட்டி இழு.
போனா வராதுங்க, கெட்டு போனா கிடைக்காதுங்க.
Calf.
ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா.
Relax.
அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க.
Back double biceps. Stretch.
உங்க பாதம் கிளம்ப போகுது. உடனே வந்து நீங்களும் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஜவ்வு திராட்சை நீங்களும் வாங்குங்க. அன்பார்ந்த உங்கள் மூளைக்கு உங்கள்
முன்னாடி காலை மடக்கு, பின்னாடி கால் லைட்டாக மடக்கி காஃபி இல்லை.
நாக்குக்கு சுவையான
நல்லா என்ன பேக் ஓப்பன் பண்ணு, நிமிரு நல்லா, இன்னும் க்ளோஸ் பண்ணு.
ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க.
நேராக பாரு, தலையை தூக்கு, தலை தூக்கு, நேர தலை தூக்கு, மேலே நிறுத்து, கையை தூக்கு, லெஃப்டை தூக்கு.
அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. மொத்தமாக நாங்கள் இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு கொடுக்கப்படுறங்க. என்ன பண்றது?
Relax.
ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க.
Back wings.
அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு எங்க போனாலும் வாங்கவே முடியாதுங்க.
Calf calf இல்லை.
பாதம் கிளம்பி போகுது. வாங்க, உடனே வந்து நீங்களும் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஜவ்வு திராட்சைங்க.
Relax.
அஞ்சாறு தோசையே படாதீங்க.
Triceps.
உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய திராட்சைங்க ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா. அரை கிலோ ஜவ்வு திராட்சை இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. என்ன இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு தராங்களே அப்படின்னு யோசனையே பண்ணாதீங்க.
Oblique, side oblique புடி.
டேஸ்டா நல்லா இருக்குமா இருக்காதான்னு அனுபவிச்சு பாருங்க.
வயிறில் வயிறில் சைடு ஆப்ளிக், ஹிப்பு, ஆ ஆப்ளிக் நல்லா புடி.
வாங்க, ஒரு பழத்தை சாப்பிட்டு பாருங்க, அப்புறமா வாங்கிட்டு போங்க. ருசிப்பான திராட்சைங்க.
காஃபில்.
போனா வராதுங்க, கெட்டு போனா கிடைக்காதுங்க. ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா.
ரிலாக்ஸ். Abdomen and thighs.
அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க. உங்க பாதம் கிளம்ப போகுது. உடனே வந்து நீங்களும் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஜவ்வு திராட்சை நீங்களும் வாங்குங்க. நாக்குக்கு சுவையான திராட்சை ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க.
மெதுவாக வளையணும்.
அரை கிலோ இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க.
கொஞ்சம் பின்னாடி போ.
தோட்டத்திலிருந்து நேரடியாக மொத்தமாக நாங்கள் கொண்டு வர்றதுனால இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு கொடுக்கப்படுறங்க.
ஊது.
என்ன பண்றது?
லெக்கை பிடி, லெக்கை பிடிக்கல, பல்காக அப்படியே இருக்கு.
ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய ஜவ்வு திராட்சை ஒரு கிலோ நாற்பது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபா மட்டும்தாங்க.
Relax.
அரை kilo இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா மட்டும்தாங்க.
Last and final pose, most muscular pose.
இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு எங்க போனாலும் வாங்கவே முடியாதுங்க. உங்க பாதம் கிளம்ப வாங்க, உடனே நீங்களும் வாங்கிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான ஜம்பிங் பேட்டுங்க.
நேரா பாரு. லெக்க புடி.
உடம்புக்கு புஷ்டி தரக்கூடிய பேட்டு ஜம்பிங் பேட்டுங்க.
கையை லைட்டாக மேலே தூக்கு.
ஒரு கிலோ நாற்பது ரூபா, நாற்பது ரூபா, நாற்பது ரூபா. ஒரு ஜம்பிங் பேட்டு இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா மட்டும்தாங்க.
நேரா பாரு. பைசப்ஸ் இழு.
என்ன இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு தராங்களே அப்படின்னு யோசனையே பண்ணாதீங்க.
ஆப்பை புடி.
வெயிட்ல நல்லா இருக்குமா இருக்காதான்னு.
எனாஃப்.